அறிவு வளர்க்கும் ஆத்திசூடி கதைகளில் இன்று நாம் காண இருப்பது ஒப்புரவு ஒழுகு. உலகத்தார் ஒப்புக்கொள்ளும்படியான ஒழுக்கத்தில் இருக்க வேண்டும் என்பது இதன் பொருள். பலரும் நேர்மையுள்ளதாக எண்ணுவதை இல்லாததாக எண்ணுவதும், பிழையுள்ளதாக நினைப்பதை சரியாக கருதுவதும் பெரிதும் அவமானத்திற்கு உள்ளாக்கும். மேலும் பெரியோர்களால் நியாயமாக ஆராயப்பட்டு தக்கதென்று மேற்கொள்ளப்பட்டதை அங்கீகரிக்காமல் நடப்பதால் இகழ்ச்சி அடைவதோடல்லாமல் யாவருடைய வெறுப்புக்கும் ஆளாகி சில வேளைகளில் தீமையையும் அடைய நேரிடும். முற்காலத்தில் இளையாங்குடிமாறர் என்ற பெயர் கொண்ட சிவனடியார் ஒருவர் இருந்தார். அவர் தம்மிடத்து வரும் சிவனடியார்களை பெரிதும் உபசரித்து விருந்தளித்து அவர்களுடைய மகிழ்ச்சி கண்டு தாமும் மகிழ்ந்து வந்தார். தம்முடைய செல்வம் முழுவதையும் இவ்விதமாக செலவழித்து பிறகு வறுமையடைந்தார். ஒரு நாள் சிவபெருமான் ஒரு சிவனடியாரை போல் வேடம் பூண்டு அவர் வீட்டிற்கு விருந்தினராய் வந்தார். அப்பொழுது மாறர் தமது வறுமை நிலைமைக்காக வருந்தி நிலத்தில் விதைத்திருந்த முளை நெற்களை வாரி வந்து தமது மனைவியின் கையில் கொடுத்து உணவு சமைக்க சொன்னார். அவளும் கிடைத்த கீரையையும் நெல் முளைகளையும் கொண்டு சமைத்து சிவனடியாருக்கு பரிமாறினாள். வந்த சிவனடியாருக்கு தக்கவாறு உபசரிக்க வேண்டிய செல்வம் இல்லையே என்று வருந்தினாள். தங்களுடைய முன்னிருந்த நிலைமையை எண்ணி எண்ணி நெஞ்சம் புண்ணாயினள். ஒப்புரவு அறிந்தவர்கள் தாங்கள் பிறருக்கு செய்ய வேண்டிய உபசாரங்களில் குறைய நேரிட்டதற்காகவே தங்கள் வறுமை நிலைக்கு வருந்துவார்கள். தொடரும்.